கலிய நாயனார். கலியன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளாலே பாடப்பட்ட அற்புதமான நாயனார் இந்த நாயனார். இந்த நாயனார் இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்னை திருவொற்றியூரிலே இருக்கக்கூடிய படம்பக்கநாதர் அப்படிங்கிற திருத்தலத்திலே பிறந்த ஒரு அற்புதமான நாயனார். இவர் பிறந்ததிலிருந்தே இந்த திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய படம்பக்கநாதர் மீது மிகுந்த காதல் கொண்டு ஒவ்வொரு நாளும் சென்று அவரை வழிபட்டு ஆடி பாடி மகிழக்கூடிய ஒரு அன்பராக பார்த்தார். இவருடைய தொண்டு என்னன்னா, இவர் வந்து ஒரு எண்ணெய் வியாபாரி. எண்ணெய் வியாபாரி அப்படிங்கிற காரணத்தினாலே தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய்களை எடுத்துக்கொண்டு எம்பெருமான் கோயிலுக்கு சென்று விளக்கிட்டு வழிபடுவார். எப்படி விளக்கிட்டு வழிபடுவார்னா, ஆயிரம் விளக்குகளை ஏற்றி மகிழ்வார். இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த தொண்டை மறவாமல் செய்தவர் தான் இந்த நாயனார். இப்படி காலம் செல்ல செல்ல என்ன ஆகுதுன்னா, இவரிடத்தில் இருந்த செல்வம் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே வருதான். இந்த இடத்துல சேக்கிழார் என்ன சொல்றாருன்னா, வினை போல் கரைந்து உருகியதான் இவரிடத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும். அப்படி வந்து செஞ்ச காரணத்தினால இவர் என்ன ஆகிறாரு, தன்னிடத்தில் இருந்த செல்வம் எல்லாம் குறைந்த போதுமே இவர் வந்து வேற ஒரு இடத்துல போய் வேலை செய்து அதுல கிடைக்கக்கூடிய பணத்தை வாங்கி அந்த பணத்துல எள் வாங்கி அந்த எள்ளை வந்து எண்ணெயாக மாற்றி இவர் வந்து எம்பெருமானுக்கு விளக்கிடுறார். இப்படி கொஞ்ச நாள் செஞ்சுட்டு வர்றார். இப்படி காலங்கள் சென்று கொண்டே இருக்கிற போது வேலையும் இல்லாத போகுது. அப்போ உடனே என்ன பண்றாருன்னா, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு மாடுகளை வந்து கூட்டி கொண்டு போய் எங்கெல்லாம் செக்கு நிறுவனம் இருக்குதோ அங்க அழைச்சு கொண்டு போய் அந்த இடத்துல தன்னுடைய மாடுகளை பூட்டி இவர் வந்து செக்கு ஓட்டுறாரு. அதுல வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வந்து எள் வாங்கி எண்ணெய் வந்து தயாரிச்சு எம்பெருமான் கோயிலுக்கு விளக்கிருக்கிறார். இப்படி சில காலம் இவருடைய காலம் கழியுது. இப்படி பல நாள் செஞ்சு கொண்டே வருகிற போது இருந்த மாடையும் விற்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுறாரு. அப்ப மாடையும் வித்தாச்சு, வீட்டில் இருந்த அத்தனை செல்வங்களையும் எண்ணெய்க்காக வித்தாச்சு. எல்லாம் போன பிறகு கடைசி ஒரு நாள் தன்னிடத்தில் எந்த செல்வமுமே இல்லாம போயிடுது. அப்போ அன்றைக்கு விளக்கிட்டே ஆகணும். எப்படி விளக்கிடுறது? இவர் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்கிறார், எதற்கும் வேலைக்காகல. தன்னுடைய மனைவியை ஏலம் போட்டு வித்துடுறார். தன்னுடைய மனைவியை ஏலம் போட்டு வித்த காசுல எண்ணெய் வாங்கி எம்பெருமான் கோயிலுக்கு விளக்கி இருக்கிறாரு. இப்படி சில நாள் செஞ்ச பிறகு அதற்கும் வழி இல்லாம நிராயுத பாணியா மாறிடுறார் இந்த நாயனார். அப்படி மாறிய பிறகு இதற்கு மேல எதையுமே விற்பதற்கு தன்னிடத்தில் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால தன்னுடைய உடைவாளை எடுத்து தன்னுடைய கையை கிழித்துக்கிறார். கிழிச்சு அதுல ரத்தம் வருது பாருங்க, அந்த ரத்தத்தை வந்து எண்ணெயாக ஊற்றி விளக்கரிக்க முற்படுறாரு. இப்படி முற்படுகிற போது எம்பெருமான் காட்சி கொடுத்து இவரையும் ஆட்கொண்டு நாயன்மார் வரிசையிலே ஒரு நாயன்மாராக இடத்தை கொடுத்திருக்கிறார். நன்றி.